இந்த புகைப்படங்கள்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜயவாடாவில் இருக்கிற ஒரு தியேட்டரில் இத்தனை புகைப்படங்களையும் வச்சுருக்காங்க. அதாவது அதில் எல்லாருமே தெலுங்கு நடிகர்கள். ஆனால் ஒரே ஒரு தமிழ் ஆக்டர் மட்டும் இருக்கார். அவர் தான் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள். தெலுங்கு சினிமா துறையில் சாதித்த நடிகர்களோட புகைப்படங்களெல்லாம் அங்கே வச்சுருக்காங்க. அதில் தலைவர் Rajinikanth அவர்களுடைய புகைப்படமும் இடம்பெற்றிருக்கு. அப்படின்னா தெலுங்குலையும் தலைவர் வந்து எந்த அளவுக்கு சாதனை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த இதன் மூலமாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். தலைவர் வந்து தமிழில் மட்டும் இல்லை, மலையாளமாகட்டும், கன்னடமாகட்டும் அல்லது தெலுங்காகட்டும், ஏன் பாலிவுட்டில் கூட தலைவர் வந்து மிகப்பெரிய சாதனைகள் பண்ணியிருக்காங்க. தமிழ் சினிமாவை இந்தியா முழுக்க மட்டும் இல்லை, உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்ததில் Superstar Rajinikanth அவர்களுடைய பங்கு அப்படிங்கிறது மிகப்பெரியது. தமிழ் சினிமாவை பிரிக்கணும் அப்படின்னா தலைவருக்கு முன் தலைவருக்கு பின் அப்படின்னு தான் பிரிக்கணும். ஏன்னா தலைவர் வந்த பிறகு தமிழ் சினிமாவோட வியாபாரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.